இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட்டு பார்த்திங்கன்னா தோசை தான். மாவு அரைச்சி பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. இப்போ 2 தோசைக்கு மேலே தான், 2 தோசைக்கு மட்டும்தான் மாவு இருந்துச்சு நைட்டுக்கு. சரின்ட்டு ஒரு 3 இட்லி மட்டும் வாங்கியாச்சு. சட்னி எதுவும் வாங்கலை பார்த்துக்கோங்க. எதுக்குன்னா வீட்டில் சாம்பார் இருக்குது, மத்தியானம் வச்ச சாம்பார் இருந்துச்சு. இப்போ எங்கள் பாப்பா பார்த்திங்கன்னா ஒரு முட்டை ஆம்லேட் போட்டு கேட்டால், அதனால் நான் ஒரு முட்டை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நாங்கள்லாம் வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறனால சாப்பிட மாட்டோம். அதனால் இப்போ தோசை ஊற்றிக்கிட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சூடாக சாம்பார் கொதிக்க போகுது. சூடு பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கலாம். சாம்பார் ஊற்றி தோசை சாப்பிட்டாலே சூப்பராக இருக்குங்க. நம்ம சட்னியை விட சாம்பார் தான் சூப்பராக இருக்கும். இப்போ தோசை எடுத்துக்கலாம். நல்லா செவக்க செவக்க நம்ம வீட்டு அரிசி தான் சாப்பாடு, இட்லி அரிசி தான் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மாவு ஊற்றிக்கலாம். அடுத்து எனக்கு சாம்பார் ஊற்றிட்டேன். இப்போ இட்லி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 3 இட்லி பெருசு பெருசாக இருக்குது, அதனால் 3 இட்லி போதும் அப்படின்ட்டு வாங்கிட்டேன். இப்போது ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு மாவு அரைச்சி. அதனால தான் சரி மாவு காலி ஆயிடுச்சு. அதனால் இது இப்போ இட்லி பொடி போட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எங்கள் பாப்பா பாருங்கள், இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பாருங்கள், 5 5 ரூபா ஸ்நாக்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கா. இது வந்து காரச்சிகடை, இது வந்து கடலைப்பருப்புலேயே மசால் கடலை வாங்கிட்டு வந்திருக்கா. இது 5 ரூபாய்க்கு அப்பள பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கா பாருங்கள். இப்போ இதுதான் வந்து அவள் எப்பயுமே வாங்கி சாப்பிடுவா. இப்போ ரெண்டாவது ஒரு தோசை ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் பாருங்கள், சாம்பார் சூப்பராக கொதிச்சிட்ருக்குது. எங்கள் வீட்டில் சாம்பார்னால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சட்னி கூட தேவையில்லை, இட்லி பொடி இருக்குது, வச்சு சாப்பிட்டுப்பாங்க. இப்போ இதில் முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ கொஞ்சமாக சால்ட்டு தூவிக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றிட்டு சால்ட்டு போட்டுட்டு கொஞ்சமாக பார்த்திங்கன்னா காரத்துக்கு பெப்பர் தூள் போடணுன்னா போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து பாப்பா வந்து சாம்பார் தூள் இல்லைன்னா அந்த மிளகாத்தூள் தான் கேட்பா. அதனால் போட்டு அப்படியே பிரட்டி விட்டுற வேண்டியதான். இப்போ அழகாக பிரட்டிடலாம். இதில் நான் வெங்காயமெல்லாம் போடலை, வெங்காயம் போட்டால் சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் வெங்காயம் போடலை. இப்போ நம்ம ஆம்லேட் எடுத்துக்கிடலாம். இப்போ தோசை பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் சின்ன பாப்பா பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு அப்படின்னா கப்பில் ஊற்றி தான் சாப்பிடுவா. அவளுக்கு தொட்டு நிறையா சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும். அதனால் நம்ம ஊற்றியாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட்டு சாப்பாடு பார்த்திங்கன்னா தோசை, சாம்பார், முட்டை ஆம்லேட் தான். இப்போ இட்லி இருக்குது, நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.